அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் 10ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற தேவதை கிட்ட என்ன வரம் கேட்டாலும் நீங்க கேட்ட வரத்தை அந்த தேவதை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். இதுக்கு நீங்க அந்த தேவதையோட நம்பரை மட்டும் எழுதினாலே போதும். 10 பைசா கூட செலவே இல்லாத வகையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுலயும் இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது 100% ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு திரியோதசி திதி இருக்கு. அந்த வகையில இந்த நாள் சனி மகா பிரதோஷமா நமக்கு அமைஞ்சிருக்கு. சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஒரே வீடியோல 2 வகையான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வழிபாடு செய்ய முடிஞ்சவங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்க இந்த ஒரு ரகசிய மந்திரத்தை சொன்னாலே போதும். நீங்க என்ன வரம் கேட்டாலும் சிவபெருமானோட பரிபூரணமான அருளால நீங்க கேட்ட வரம் கிடைக்கும்னு சொல்லி அந்த வீடியோல முதல் பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரமா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கும் நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்குமான எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத பரிகாரத்தை ரெண்டாவது பரிகாரமா சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இது மட்டும் இல்லாம இன்னைக்கு இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஏஞ்சல் கேஷியலோட நம்பர் இன்னைக்கு நமக்கு தேதியிலேயே வருது. ஏஞ்சல் கேஷியலை பத்தி ஏற்கனவே 4-5 பதிவுகள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லியிருக்கீங்க. இந்த ஏஞ்சல் கேஷியலோட நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா 781. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். எப்பயும் போல இந்த வருஷம் 25வது வருஷம், அதோட கூட்டுத்தொகை 7. இன்னைக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் 8. அடுத்ததா இன்னைக்கு தேதி 10, இதோட கூட்டுத்தொகை 1. அந்த வகையில 781ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு.
இப்படி ஏஞ்சல் கேஷியலோட நம்பர் தேதியிலேயே வரும்போது இந்த தேவதை கிட்ட, அதாவது கேஷியல் தேவதை கிட்ட நாம என்ன வரம் கேட்டாலும் அது நமக்கு உடனடியா கிடைக்கும். அந்த வகையில ஏஞ்சல் கேஷியலோட நம்பரை பயன்படுத்தி நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க செஞ்சாலே போதும். குறிப்பிட்ட பெஸ்டான டைம் பார்க்கணும், ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு தேதியிலேயே இந்த சேர்க்கை வர்றதுனால இந்த நாள் ஃபுல்லாவே ஏஞ்சல் கேஷியலோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இந்த ஆற்றலை நாம பயன்படுத்திக்கும் போது 100% ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கட்டாயமா கோடு போடாத பேப்பரை தான் நீங்க இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணணும். எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக நீங்க செய்யுங்க. உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். அந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை ஏஞ்சல் கேஷியல் கிட்ட சொல்லி அந்த வேண்டுதல் உடனடியா நிறைவேறணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பொதுவா ஈர்ப்பு விதி பயிற்சிகளை பொறுத்தளவுக்கு நம்பிக்கையும் உங்க எமோஷன்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த மாதிரியான மனநிலையில செய்யறீங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இப்போ அந்த பேப்பர்ல உங்களுடைய வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் கிடைத்து விட்டதுன்னு சொல்லி எழுதுங்க. திருமணம் நடக்கிறதுக்காக செய்யறீங்கன்னா யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்க பேரை எழுதி திருமணம் சந்தோஷமாக நடந்து முடிந்தது அப்படின்னு எழுதலாம். இப்ப நான் சொல்றது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதே மாதிரி எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பயன்படுத்த வேண்டாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் எனக்கு பணவரவு அதிகரித்து விட்டதுன்னு சொல்லி எழுதுங்க. அவசர பண தேவை இருக்குன்னா எவ்வளவு பணம் உங்களுக்கு வேணுமோ அந்த பணம் உங்க கையிலயோ உங்க அக்கௌண்ட்லயோ இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதா நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி எழுதினதுக்கு அப்புறமா அந்த பேப்பர் ஃபுல்லா கேப்பே விடாம ஏஞ்சல் கேஷியலோட நம்பரை நீங்க எழுதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 781 இந்த நம்பரை இப்ப நான் சொன்ன மாதிரி தனித்தனியா சொல்லிக்கிட்டே அந்த பேப்பர் ஃபுல்லா, அதாவது அந்த பேப்பருக்கு முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கத்திலையும் இந்த நம்பரை கேப்பே விடாம எழுதுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வேண்டாம். உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி சந்தோஷமான மனநிலையில நீங்க எழுதணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. உங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா ஏஞ்சல் கேசியலுக்கு நன்றிய சொல்லிட்டு ஒண்ணு இந்த பேப்பரை எரிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எளிமையான இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட நல்ல மனநிலையில நீங்க செய்யும் போது 100% ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.